தமிழ்நாடு கேட்டது மலை அளவு, ஆனா கிடைச்சது கடுகளவு. இது அரசியல்ல அதிகாரப்பூர்வ புள்ளிவிவரம். கடந்த பத்து வருஷத்துல நிவர், வர்தா, ஓகி, மிக்ஜாம்னு பல புயல்கள் நம்மள புரட்டி போட்டுச்சு. இந்த பாதிப்புகளை சரி செய்ய தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுகிட்ட கேட்ட நிவாரண நிதி மொத்தம் இருபத்தி நாலாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய். ஆனா ரிட்டர்ன் நமக்கு வந்த தொகை எவ்ளோ தெரியுமா? வெறும் நாலாயிரத்து நூற்றி முப்பத்தி ஆறு கோடி மட்டும்தான். அதாவது கேட்டதுல வெறும் பதினேழு சதவீதம், அதாவது பதினேழு சதவீதம் பணம் தான் நமக்கு வந்து சேர்ந்திருக்கு. பேரிடர் நேரத்துல ஹெலிகாப்டர் ஆய்வுகள் நடக்குது, ஆறுதல் சொல்றாங்க. ஆனா கணக்குல பார்த்தா இவ்ளோ பெரிய இடைவெளி இருக்கு. வரி கட்டுறதுல டாப்ல இருக்கிற தமிழ்நாட்டுக்கு ஏன் இந்த நிலைமை? தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு இந்த நிதி பற்றாக்குறை தடையா இருக்குமா? உங்க கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.